كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. ولو آمن أهل الكتاب لكان خيرا لكان خيرا لهم، منهم المؤمنون وأكثرهم الفاسقون.
الحمد لله والصلاة والسلام على رسول الله من لا نبي بعده وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இந்த முஹர்ரம் மாதத்தை நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த மாதத்துடைய சில சிறப்புகளை நாங்கள் இந்த வகுப்பிலே பார்க்கலாம். அல்லாஹ் தாலாவிடத்திலே மாதம் ஒன்று கணிக்கப்படக்கூடிய நேரம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தாலா வானத்தையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்து அல்லாஹ்விடத்திலே மாதமாக கணிக்கப்படக்கூடியது வந்து பன்னிரண்டு மாதங்களாக இருக்கின்றது. அதிலே நான்கு மாதங்கள் சங்கையான மாதமாக கண்ணியமான மாதமாக இருக்கின்றது. அதிலே மூன்று தொடராக வரக்கூடியதாக இருக்கின்றது. அதுதான் துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம். இந்த மூன்று மாதங்களும் தொடராக வரக்கூடிய மாதங்களாகவும், அடுத்தது சங்கையான நான்காவது மாதம் ரஜப் மாதமாக இருக்கின்றது. அதாவது ரஜப் மாதம் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே ஜுமாத சானியா என்று சொல்லக்கூடிய அந்த மாதத்துக்கும் ஷஅபான் மாதத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய மாதம்தான் ரஜப் மாதம் என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாயிருக்கின்றது. எனவே அல்லாஹ்விடத்திலே கண்ணியமாக கண்ணியப்படுத்தப்படக்கூடிய சங்கைப்படுத்தப்படக்கூடிய மாதமாக இந்த முஹர்ரம் மாதம் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே சங்கையான மாதம் என்று வரக்கூடிய நேரத்தில் கூட அந்த மாதத்திலே யுத்தம் செய்வதை islam தடை செய்திருக்கின்றது. அதே போன்று விசேஷமாக இந்த முஹர்ரம் மாதம் என்று வரக்கூடிய நேரத்திலே அதிலே விசேஷமாக சில சுன்னத்தான நோன்புகளை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்திருக்கின்றார்கள். எனவே தான் இந்த மாதத்தை பற்றி நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்திலே இரண்டு வகையாக நாங்கள் பார்க்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பிலே இந்த பகுதியிலே நாங்கள் இந்த மாதத்துடைய சில சிறப்புகளை நாங்கள் பார்ப்போம். அடுத்த பகுதியிலே இந்த மாதத்திலே நடக்கக்கூடிய சில அனாச்சாரங்கள், முதலாவதாக இந்த பகுதியிலே நாங்கள் இந்த மாதத்துடைய சிறப்பை பார்க்கும் பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். நோம்பிலே சிறந்த நோன்பு ரமதானுக்கு பின்னால் பிடிக்கப்படக்கூடிய நோம்பிலே சிறந்த நோன்பு என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மாதமாகிய முஹர்ரம் மாதத்திலே பிடிக்கப்படக்கூடிய நோன்பு என்று சொன்னார்கள். அதே போன்று ஃபர்தான கடமையான தொழுகைக்கு பின்னால் தொழப்படக்கூடிய சிறந்த தொழுகை என்றால் அது இரவு தொழுகை என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவேதான் முதல் ரமதானுக்கு பின்னால் சிறப்பான ரமதான் என்று வரக்கூடிய நேரத்தில் அது கடமையாக கட்டாயப்படுத்தப்படக்கூடிய நோன்பாக ரமதானுடைய நோன்பு இருக்கின்றது. அதுக்கு பின்னால் கடமையான நோன்புக்கு பின்னால் ரமதானிலே வரக்கூடிய அந்த கடமையான நோன்புக்கு பின்னால் சிறந்த நோன்பு என்று சொன்னால் அது முஹர்ரம் மாதத்திலே பிடிக்கப்படக்கூடிய நோன்பு என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதிலே அல்லாஹ்வுடைய மாதம் முஹர்ரம் மாதம் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அப்படி என்று சொன்னால் அல்லாஹ்வின் பக்கம் சேர்த்து அந்த மாதத்தை சொல்லக்கூடிய நேரத்திலே அது கண்ணியப்படுத்தப்படக்கூடிய, அதுக்கு கவனம் செலுத்தப்படக்கூடிய, முக்கியத்துவம் கொடுக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் கருதப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவேதான் அந்த மாதத்திலே பிடிக்கப்படக்கூடிய நோன்பு சிறந்த நோன்பு என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தருகின்றார்கள். அதே போன்றுதான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகின்றார்கள். வரக்கூடிய நேரத்திலே மதீனாவில் இருக்கக்கூடிய யூதர்கள் முஹர்ரம் மாதத்திலே பத்தாவது நாள் ஆஷூரா என்று சொல்லக்கூடிய நாள் நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். உடனடியாக இது என்ன என்று கேட்ட நேரத்திலே அவர்கள் மதீனாவில் இருக்கக்கூடியவர்கள் சொல்கின்றார்கள், இந்த நாள் தான் அல்லாஹ் தஆலா பனு இஸ்ராயல்களை அவர்களுடைய விரோதிகளிடத்திலிருந்து பாதுகாத்த நாளாக இருக்கின்றது. எனவேதான் அந்த நாளையிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு பிடித்தார்கள். அதனால் தான் இவர்களும் இந்த ஆஷுரா என்று சொல்லக்கூடிய முஹர்ரம் பத்தாவது நாள் நோன்பை பிடிக்கிறார்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்கின்றார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அப்படி என்று சொன்னால் ஃபஅனா அஹக்கு பி மூசா மின்கும், நான் உங்களை விட மூசாவுக்கு தகுதியானவன். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த நாளையிலே நோன்பு பிடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நாள் மூசாவுக்கு நான் தகுதியானவர்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அந்த நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு பிடித்தார்கள். அதே போன்று சஹாபாக்களுக்கும் நோன்பு பிடிப்பதை ஏவினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாயிருக்கின்றது. எனவே இந்த நாள் ஆரம்ப காலத்திலே யூதர்களால் இந்த பத்தாவது நாள் நோன்பு பிடிக்கப்படக்கூடிய நாளாக இந்த முஹர்ரமுடைய பத்தாவது நாள் இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனவே அவர்கள் பிடிக்கிறோம்னு சொன்னால் பத்தாவது நாள் எங்களுக்கும் நோன்பு பிடிப்பது சுன்னத்து என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனூடாக எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். அதே போன்று அவர்களுக்கு மாற்றம் செய்வதற்காகத்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அதற்கு முன்னால் ஒன்பதாவது நாளும் தாசுவா என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது நாளும் நீங்கள் பிடியுங்கள். அப்படி பிடிக்கக்கூடிய நேரத்திலே யூதர்களுக்கு மாற்றம் செய்வதற்காக அதுக்கு முந்தியும் ஒரு நாள் பிடியுங்கள் என்பதை நோன்பை நோன்புங்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தருகின்றார்கள். அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ஆஷூரா நாளாகிறது அந்த நாள் யூதர்கள் அவர்கள் கொண்டாடப்படக்கூடிய சந்தோஷமான ஒரு நாளாக அந்த முஹர்ரமுடைய பத்தாவது நாள் ஆஷூரா நாளை கருதினார்கள். ரபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்களும் நோன்பு பிடியுங்கள் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாயிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நாங்களும் அந்த முஹர்ரம் மாதத்திலே பத்தாவது நாள், அதே போன்று ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளும் நாங்கள் நோன்பு பிடிக்கக்கூடிய பழக்கத்தை, அந்த சுன்னாவை நாங்கள் பின்பற்றக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டப்பட்டு நோன்பு பிடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருந்ததுன்னு சொன்னால் இந்த நாளை விட அதிகமாக கஷ்டப்பட்ட ரசூலுல்லாஹ் நோன்பு பிடிக்கவே இல்லை இந்த நாளை தவிர என்று ஒரு நாளை, அதாவது ஆஷுராவுடைய நாளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடிக்கக்கூடிய நாள் கஷ்டப்பட்டு பிடிக்கக்கூடிய நாள் என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். அதாவது ஒரு நாளை விட மேம்படுத்தி அதிகமாக நோன்பு பிடிக்கக்கூடிய ஒரு நாளாக ரசூலுல்லாஹ் ஆஷுராவுடைய நாளை கருதினார்கள். அதே போன்று இந்த மாதத்தை தவிர என்று சொன்னார்கள், அதாவது ரமதான் மாதத்தை தவிர. ரமதானிலே கண்டிப்பாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு பிடிப்பார்கள், அது கடமையான நோன்பாக இருக்கிறது. அதே போன்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுராவுடைய நாளையிலும் கஷ்டப்படுத்தி நோன்பை நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல ஜாஹிலியா காலத்திலே இருக்கக்கூடிய மக்கள் ஜாஹிலியா இருக்கக்கூடிய நேரத்தில் ஆஷுராவுடைய நாளை நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹும் நோன்பு நோற்றார்கள், முஸ்லீம்களும் நோன்பு நோற்றார்கள். அதாவது ரமதான் கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் அது கட்டாயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாள் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். என்று ரமதான் கடமையாக்கப்படுகிறதோ அதுக்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆஷூராவுடைய நாள் என்பது அல்லாஹ்வுடைய நாட்களில் ஒரு நாளாக இருக்கின்றது. எனவே நாடினவர்கள் நோன்பு நோடுங்கள், நாடினவர்கள் நோன்பை விடுங்கள் என்று சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் ஆஷூராவுடைய நாளிலே பிடிப்பது கடமை கிடையாது, அது சுன்னத்தாக ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையில் வந்த ஒரு சுன்னத்தாக இருக்கிறது என்பதை இது எங்களுக்கு எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் இந்த நாளிலே நாங்கள் நோன்பு நோற்பது ஆரம்பத்துக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கி இருந்தாலும் கூட ரமதான் கடமையாக்கப்பட்டதுக்கு பின்னால் அது சுன்னத்தாக அதை ஆக்கியிருக்கின்றார்கள். எனவேதான் நாங்கள் அந்த ஆஷுராவுடைய நாளிலே நோன்பு நோற்பது சுன்னத்தாக இருக்கிறது. அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் பக்கம் எங்களை தூண்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே கஷ்டப்பட்டு அந்த நோன்பை நாங்கள் நோக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அதே போன்றுதான் அந்த நாளிலே நாங்கள் நோன்பு நோக்கக்கூடிய நேரத்திலே யூதர்களுக்கு மாற்றம் செய்வதற்காக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் அடுத்த வருடம் இருந்தேன்னு சொன்னால் பத்தாவது நாள் நோன்பு நோற்பதுடன் அதுக்கு முன்னால் ஒன்பதாவது நாளும் நான் நோன்பு நோற்பேன் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் எங்களுக்கு பாடமாக கருதுகின்றது. அதாவது யூதர்களுக்கு மாற்றம் செய்வதற்காக நாங்கள் ஒன்பதாவது நாளும் நோன்பு நோற்பது சிறந்ததாக இருக்கிறது. ஒன்பதும் பத்தும் இரண்டு நாளும் நாங்கள் நோன்பு நோக்கக்கூடிய நேரத்திலே அது ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையாக இருக்கின்றது. யூதர்களுக்கு நாங்கள் மாற்றம் செய்தவர்களாகவும் நாங்கள் மாறிவிட முடியுமா இருக்கிறது. எனவே தான் அல்லாஹ் தஆலா அந்த நாளிலே நோன்பை நோற்று அல்லாஹ்வுடைய சிறந்த அடியானாக மாறுவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் அளிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.